ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்க்க நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்க்க நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. தனுசு ராசி அன்பர்களே, ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஒன்பதாம் எண் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. உங்கள் தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் விரையாதிபதியும் ஆவார். செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு எட்டில் நீச்சம் பெற்று இருக்கிறார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டில் குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் பயிற்சி ஆகிறார்கள். அந்த பயிற்சி காலங்களில் பலன்களை பார்ப்போம். ஆங்கில புத்தாண்டில் தலை குனிந்தது போதும், இனி தலை நிமிர்ந்து நிற்பீர்கள். கடந்த காலங்களில் ஏழரை நாட்டு சனி முடிந்ததாக இருந்தாலும் இன்னும் கஷ்டம் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். எதிலும் ஒரு நிம்மதி இல்லாமல், தூக்கமில்லாமல், கடனாலும் தொல்லை, நோயாலும் அவதி, உதவி செய்ய யாரும் முன்வரவில்லையே என்று வாழ்க்கையே வெறுத்து போய் உள்ளீர்கள். எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அதன் அதிபதி மறையவோ கெட்டுப்போகவோ இருக்கக்கூடாது. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இவர் சத்துரு எதிரி ரோக கடன் ஸ்தானத்தில் இருப்பதால் கடனாலும் நோயாலும் பகையாலும் நிம்மதி இழந்து இருப்பீர்கள். தொழிற்ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் தொழில் முடக்கமும் ஏற்பட்டு இருக்கும். வருமானமும் இல்லாமல் நிலை குலைந்து போய் இருப்பீர்கள். இனி இந்த ஆண்டு அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுவீர்கள். இறந்த இடம் தெரியாமல் போய்விடும் அனைத்து துன்பங்களும். பூர்வீக நில சம்பந்தமான சிக்கல்கள் தீரும். கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் போல கிடைக்கும்.
முடங்கிப்போன தொழில்கள் இனி மீண்டு ஆரம்பித்து முழு வெற்றி கொள்வீர்கள். வருமானத்திற்கு இனி பஞ்சம் இருக்காது. அடகு வைத்த நகைகளை எல்லாம் மீட்டு விடுவீர்கள். கட்ட வேண்டிய கடன் எல்லாம் கட்டிவிடுவீர்கள். உடல் நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் மட்டும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விடும். கொடு கொடுத்து விட்டு போனால் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுவிடும். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை என்று புரிந்து நடந்து கொள்ளுங்கள். மனைவியின் நகையால் மனக்கசப்பு ஏற்பட்டு விலகும். அரசு வேலையில் இருந்தவர்களுக்கு, தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலையில் சேர்க்க வாய்ப்பு உண்டு. தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுக்காக மருத்துவமனை ஏற வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வாகன மாற்றம் ஏற்படும். வீடு இடமாற்றம் ஏற்படும். இருபத்தி ஏழு வயது முடிந்தவர்களுக்கு இனி வேலை கிடைக்கும். வெளிநாடு போகும் யோகமும் உண்டு. பொருளாதாரத்தை பெருக்குவதை ஒரே குறிக்கோளாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழு மூச்சாக செயல்படுவீர்கள். அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.